தாய் தமிழ் உறவுகள் எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கு எங்க வந்திருக்கிறோம்னு பாத்தீங்கன்னா ஏனையின் ரோட்ல இருந்து சரியா ஆறு கிலோமீட்டருக்கு இஞ்சால தான் நிக்கிறோம். ஏன் இங்க நிக்கிறோம்னு வந்து கேட்டீங்கன்னா, இங்க வந்து ஒரு காணி ஒன்று விற்பனைக்காக வந்திருக்கு. அதை வந்து நான் பாக்குறதோட நான் உங்களுக்கும் வந்து நான் அதை காட்ட போறேன். எப்படி விலை, என்ன மாதிரி உறுதியா போமிட்டா அந்த விஷயத்தை வந்து நாங்கள் வந்து உள்ள போய் கதைக்க போறோம். அதாவது காணி உரிமையாளரோட போய் கதைக்க போறோம். பாத்தீங்கன்னா தெரியும், தார் ரோட்டு, தார் ரோட்ல இருந்து நேரடியா முன்னுக்கே இறங்கக்கூடிய மாதிரி இருக்கும் தார் ரோட்டு. ரோட்டுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க சைக்கிள்ல வந்தாலும் சரி, மோட்டார் சைக்கிள்ல வந்தாலும் சரி, கார்ல வந்தாலும் சரி, அதாவது நேரடியா கொக்காவில இருந்து, அதாவது ஏனையின் ரோட்டு மாங்குளம் தாண்டி வந்தோடனே இங்கால கொக்காவில இருந்து திரும்பினீங்கள் என்றால் சரியா ஆறாவது கிலோமீட்டர் மைல்கல்லுக்கு கிட்டத்தான் இந்த காணி இருக்குது. வாங்க உள்ள போய் என்ன மாதிரி என்றதை பற்றி டீட்டெயில தெரிஞ்சு கொள்வோம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா மதில் கட்டுறப்பெல்லாம் எல்லாம் தான் கட்டினவையா. இப்ப பாத்தீங்கன்னா இந்த கேட் போடுறதுக்குரியது பார்த்தாலே விளங்கும், பெருசா கேட் போடக்கூடிய மாதிரி. அதனால விருப்பம்னா நீங்க தொடுத்து மதில கட்டிக்கொள்ளலாம். அதனால இடைவெளி விட்டு தான் கட்டியிருக்கணும். வாங்க உள்ள போய் பார்ப்போம், என்னென்ன மரங்கள் நிக்குது, வீடு இருக்கா, கிணறு இருக்கா, என்ன இருக்குது, உள்ள காணிக்குள்ள என்ன வளங்கள் இருக்குன்றதை பற்றி நாங்க வடிவா கேட்போம். வாங்க ஒன்று ரெட்டியா போய் கதைப்போம். வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் இந்த இடத்தின் லொகேஷன் ஒரு வடிவா சொல்லி விடுங்க.
இது வந்து கொக்காவில இருந்து ஆறு கிலோமீட்டர் உள்ள வந்தா ரோட்டு கரையிலேயே காணி.
ஓகே, ரோட்டு கரையிலே இருக்கேன். நான் வாசல்ல இன்ட்ரடக்ஷன்ல சொல்லிட்டு தான் கொண்டு வந்தேன்.
ரோட்டு கரை
ஓகே, இப்ப வீடு என்ன மாதிரி, கேபிள் வீடு என்ன?
வீடு, கேபிள் வீடு வந்து ரெண்டரை விராந்த கிச்சன், அதோட அஹ், சின்ன கோல் ஒன்று இருக்கிற முன்னுக்கு. மற்றது ஒரு கிணறு, ஒரு குழாய் கிணறு, வத்தாத தண்ணி, எத்தனை மணித்தியாலம் இறைச்சாலும் தண்ணி வந்து கொண்டே இருக்கும். அதான் இந்த காணின்ற ஒரு பெருமை, சொல்லத்தக்க பெருமை.
ஓகே, இந்த எவ்வளவு பரப்பளவு மொத்தம் காணிண்ட?
அந்த காணி வந்து நாலு ஏக்கர், நாலரை ஏக்கர் வேற, நாலரை ஏக்கர் தான் காணி. ஆனா அஹ், நாலு ஏக்கர்ன்னு சொல்லுவோம் சொல்லுவோமே, நாலு ஏக்கர்.
நாலு ஏக்கர். நாலு ஏக்கர் பரப்பு கணக்கு சொன்னா பதினாறு பரப்பு என்ன ஒரு ஏக்கர்?
ஓ
பதினாறு பரப்புண்டேக்குல அறுபது அறுபத்தி நாலு பரப்பு இருக்கு மொத்தம் என்ன?
ஓ
ஓகே, இப்ப உறுதியா போமிட்டா?
போமிட் போமிட் இருக்கு, போட்டாச்சு.
போமிட்டு உறுதிக்கு போட்டாச்சு. எவ்வளவு காலம் ஆகும் பாரு? ஒரு ஆறு மாசம்.
ஒரு ஆறு மாசம் அப்படி வந்து வந்துரும், பிரச்சனை இல்லை.
ஆறு மாசத்துல வந்துடும். கை மாறினா பிறகும் வந்துடும், பிரச்சனை இல்லை. ஓகே, இப்ப விலையன்ட்டு என்ன மாதிரி சொல்றீங்க?
விலையன்னு சொல்லி சொன்னா நாங்கள் எழுபது அப்படி பாக்குறோம்.
எழுபது பாக்குறீங்க. அறுபத்தி நாலு பரப்பு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஒன்று இருபது வருது ஒரு பரப்பு காணிக்குரிய பெறுமதி.
எழுபது பாக்குறோம். ஓ ஒரு பரப்பு. ஓ
ஓகே, நல்ல லாபம் என்ன? இப்ப வெளிநாட்டுக்காரர் எல்லாம் எடுத்து விட்டினா இந்த பெறுமதி வேறு.
ஒரு பெரிய பண்ணையே நடத்திடலாம். அதை விட தென்னம்பிள்ளை நிக்குது, ஒரு இருபத்தஞ்சு தென்னம்பிள்ளை கிட்ட காய்க்கிற பிள்ளை நிக்குது. அதை விட நூறு புள்ளை வச்சு கணக்கோல விட்டபடி நிக்குது.
ஓகே, நாங்கள் காணி இருக்கா சுத்தி பாப்போமா ஃபுல்லா?
ஓ வடிவா பாருங்க, பக்கத்துல கோயில் இருக்கு, பெரிய கோயில்.
ஓகே வாங்க. ஆஹ் அக்கா, இது வந்து இவ்வளவு உங்களோட என்ன தானே என்ன ஃபுல்லா?
ஓ ஓ
ஓகே, இப்ப உங்களோட எல்லா இடம் வரைக்கும் அந்த வேலி தெரிகிற வரைக்கும் உங்களோட இல்லை என்ன
அந்த வேலி தெ ஓ வேலி தெரிகிற வரைக்கும் அங்கட இல்லை.
அந்த வேலி, பெரிய வேலி. ஓகே, கட்டாயம். இப்ப அறுபத்தி நாலு பரப்பு எவ்வளவு சொன்னீங்க? எழுபத்தி எழுபது சொன்னீங்க.
எழுபது சொல்லி. ஓ
ஓகே, அப்ப ஒன்று இருபது கிட்ட தான் விழுகுது ஒரு பரப்பு என்ன? கிளிநொச்சி டவுனுக்குள்ள எடுக்கிறோம்னா குறைஞ்சது ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு லட்சம் வேணும் ஒரு பரப்புக்கு மட்டும். இது வந்து கிளிநொச்சியில இருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தானே, கொக்காவில இருந்து ஆறு கிலோமீட்டர் கேப் தான் இது. ஒரு ஆறு கிலோமீட்டர்ன்றது அது உங்களுக்கு தூரமே இல்லை ஆமத்ததுல. அது
இப்ப ஏனையிலேருந்து திரும்பினோம்னா அரை கிலோமீட்டர் இன்றைக்கு
ஆறு கிலோமீட்டர். அதான் ரோட்டும் பிரச்சனை இல்லை, ஒரு கேஸும் இல்லாத ரோட்டு.
தண்ணி தரமான தண்ணி.
தரமான தண்ணி. ஓகே, பத்தாது எவ்வளவு ராஜாலும் குழாய் கிணறு எவ்வளவு அடி அடிச்சிருக்கிறீங்க?
குழாய் கிணறு ஐம்பது அடி அடிச்சிருக்கு.
ஐம்பது அடி. ஓகே, இப்ப இங்க இது கொஞ்சம் பள்ளமான இடம் பண்றதால ஐம்பது அடி காணும். என்ன
இதுல ஒரு ஏக்கர் ஒன்றரை ஏக்கர் கிட்ட வயல் விதைக்கலாம்.
ஒன்றரை ஏக்கர் வயல் விதைக்கலாம், பின்னுக்கு ஃபுல்லா விதைக்கலாம்.
வயல் விதைக்கலாம்.
என்ன மற்றது கோடை நேரத்துல கச்சானங்கள் போட்டுக் கொள்ளலாம்.
வயல் விதைச்சு நாங்க போட்டுக்கொள்ளலாம்.
என்ன
வயல் விதைச்சு நாங்க இந்த முறை
ஓகே, இப்ப அவர் வேற தொழில்ன்றதால இந்த முறை தோட்டங்கள் பெருசா செய்ய இல்லை.
இடம் மாறி செய்யல.
ஓகே, அப்படி இருந்து வயல் விதைச்சு வட்டி தான் இருக்கிறீங்களா என்ன?
வயல் இந்த முறை விதைச்சு வெட்டினாங்க. நெல்ல நெல் பிரச்சனை இல்லை.
போன முறை காலபோகம் பட்டி கஜு மரம் எத்தனை நிக்குது?
காலை போகும் வெட்டினாங்க. கஜு மரம் ஒரு ஆறு ஏழு நிக்குது.
ஆறு ஏழு தான் நிக்குதா?
ஓ
ஓகே, கஜு மரம் எல்லாம் பெரிய சொத்து. வெளிநாட்டுல இருக்கிற ஆளுக்கு தெரியும் அது சொத்துண்டு, இங்க இருக்கிற ஆளுக்கு பெருசா தெரியாது. கஜு வந்து அங்க பேக்கெட்ல வேண்டி வேணும், ரெண்டு டாலர் மூணு டாலர் ரெண்டு ஒரு நாலு கஜு தான் இருக்கும் உள்ள.
ம் ஆ
ஏற்றுமதிக்குரிய பொருள் அது. இப்ப தெரியாது, இப்ப தெரிஞ்ச ஒன்று வருது. இப்ப இது சொத்து. இப்ப ஒரு அளவான மரமா நிக்குது. இந்த ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஏழு எட்டு மரத்துக்கிட்ட நிக்குது. என்ன ஃபுல்லா வச்சாதான் அரைவாசி பட்டு போச்சு போல இருக்கு. என்ன ஓகே, அதான் புதுசா கட்டுப்படுது பாத்ரூம் பிரச்சனை இல்லை, எல்லாம் கட்டி தான் இருக்கிறீங்களா?
ம் அது பாத்ரூம்
என்ன டாய்லெட் இருக்குது, கிச்சன்.
நாங்க பயன்படுத்த
நீங்கள் குழாய் கிணறு தான் பாவிக்கிற நீங்க போல என்ன?
ஓ
ஓகே, கிணறு ஓகே, இறைச்சா பாவிக்கல என்ன?
ஓ பாவிக்கலாம்.
ஃபுல்லா நிக்குது தண்ணி என்ன?
ஆ.
ஆஹ் அவே குழாய் அடிச்சா பிறகு கிணற பாவிக்காம விட்டுட்டு நம்மளோட. சரி சரி ஓகே. இப்ப வந்து பாத்தீங்கன்னா மழை நேரம் வயல் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். மண் கொஞ்சம் போட்டு உயர்த்தினீங்கன்னா ஒரு ஃபேக்டரி கூட செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன மொத்தம் நாலு ஏக்கர் ரெண்டு ஏக்கர்ல நான் நினைக்கிறேன். இந்த வீடு இருக்கிற துண்டு அப்படியே விட்டா கூட சுத்தி வர ஒரு பெரிய பரப்பளவு, ஒரு வாகனங்கள் போய் திரும்பி நின்ற ஒரு வேலையை செய்யக்கூடிய மாதிரி தேவையான அளவு காணின்ற பரப்பளவு இருக்குது. மற்றது வாகனங்கள் கொண்டு வந்து திருப்பி கொண்டு போறதுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் தார் போட்ட நேரடியான ரோட்டு அடமலைக்க கூட வந்து போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இந்த காணி தொடர்பான மேலதிக தகவல் வேணுமா இருந்தா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லாட்டி கீழே வந்து இந்த வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்து விட்டுருக்கேன். இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்க அல்லது மெசேஜ் அனுப்புங்க. இது தொடர்பா வந்து நாங்கள் இந்த காணியை நேரடியா பார்த்து விலையல் வந்து குறைக்கிறதா அல்லது என்னன்றதை பற்றி சம்பந்தமா கதைச்சு நாங்கள் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். வீடியோவை முதல் முறையா பாக்குறார்கள் ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அப்பதான் நான் இது மாதிரியான வீடியோக்கள் பிறகு அப்லோட் பண்ணும் பொழுது உங்களுக்கு வரக்கூடிய மாதிரி இருக்கும்.